அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமகவில் குழப்பம். அதிமுகவுடனான கூட்டணி இறுதி செய்யப்படவில்லை. தமிழகத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக கூட்டணி ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியை தவிர்த்த மற்ற கட்சிகள் அனைத்துமே தங்களது தொகுதி பட்டியலுக்கான கையொப்பத்தை இட்டு தொகுதிகளையும் பெற்றுக்கொண்டன. காங்கிரஸ் கட்சிக்கான தொகுதி உடன்பாடு என்பது வரும் 2 நாட்களில் இறுதி செய்யப்பட்டுவிடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே திமுக கூட்டணியினுடைய தொகுதி உடன்பாடு முடிந்து திமுக கட்சியில் 18 இடங்களுக்கான நேர்காணலும் நிறைவு பெற்றுவிட்டதாக கூறப்படுகிறது. இதேபோன்று பாரதிய ஜனதா மற்றும் அதிமுக என்ற இரு கட்சிகள் தலைமையிலான கூட்டணியும் இன்று வரையிலும் உறுதி செய்யப்படவில்லை என்றுதான் கூற வேண்டும். அதிலும் குறிப்பாக பாரதிய ஜனதா கூட்டணியில் OPS, TTV Dhinakaran, John Pandian, Parivendhar, AC Shanmugam போன்றோர்கள் இருந்தாலும் இதில் AC Shanmugam, John Pandian, Parivendhar போன்றோர்களினுடைய கட்சிகளின் தொகுதி உடன்பாடு இறுதி செய்து விட்டார்கள். அதே சமயத்தில் OPSக்கும் TTV தினகரனுக்கும் தலா ஒரு தொகுதிகளை மட்டுமே வழங்க பாரதிய ஜனதா முன்வந்ததால் இவர்கள் இருவரும் கடும் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுகவில் புரட்சி பாரதம், SDPI, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் மட்டுமே கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. இதேபோன்று மூவேந்தர் முன்னேற்றக் கழகமும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறது. இந்த கட்சிகளினுடைய தொகுதி உடன்பாடு என்பது ஏறக்குறைய முடிந்துவிடும் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுக, பாமக மற்றும் தேமுதிக என்ற இருபெரும் கட்சிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறது. இரண்டு கட்சிகளுமே பிடிகொடுத்து பேசாமல் இருந்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த இரு கட்சிகளும் அதிமுகவோடு பேசும் அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடும் பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே இந்த இரு கட்சிகளும் தங்களது நிலைப்பாடு என்ன, தாங்கள் எந்த கூட்டணியில் உள்ளோம் என்பதை இதுவரையிலும் உறுதி செய்யவில்லை. அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தும் இந்த இரு கட்சிகளும் மறுபுறம் பாரதிய ஜனதா கட்சியோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களை அதிமுகவின் முன்னாள் சட்டத்துறை அமைச்சரான திரு CV Shanmugam அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் சென்று சந்தித்தார். அதிமுகவோடு பாமக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக அக்கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு தலைவர் திரு வேலுமணி அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாரதிய ஜனதா கட்சியோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறியுள்ளார்கள். நேற்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். அதிமுகவுடனான பேச்சுவார்த்தையில் அவர்கள் கேட்கும் தொகுதிகள் இறுதி செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. பாமக 12 தொகுதிகளை விடாப்பிடியாக கேட்டு வருகிறது. இது மட்டும் அல்லாமல் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் கேட்டு வருகிறது. அதிமுகவோ மாநிலங்களவை இடத்தை கண்டிப்பாக தர முடியாது என திட்டவட்டமாக மறுத்து வருகிறது. அதற்கு அடுத்ததாக பாமகவிற்கு 6 அல்லது 7 தொகுதிகள் வரையில் ஒதுக்க முன்வந்துள்ளது. ஆனால் பாமகவோ 12 அல்லது 10 தொகுதிகள் வரை விடாப்பிடியாக உள்ளது. இத்தனை தொகுதிகளை பாமகவிற்கு விட்டு கொடுக்க அதிமுக தயாராக இல்லை. அதிமுக இந்த முறை எப்படி பார்த்தாலும் 30 இடங்களில் தங்களது சின்னத்தில் போட்டியிட்டு விட வேண்டும் என்ற முனைப்பில் உள்ளார்கள். அதாவது 25 இடங்களில் நேரடியாக தங்கள் கட்சியினரை போட்டியிட வைப்பது என்றும், மீதமுள்ள 5 இடங்களில் கூட்டணி கட்சிகளான புரட்சி பாரதம், SDPI, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், சமத்துவ மக்கள் கட்சி போன்ற கட்சிகளின் வேட்பாளர்களை தங்கள் சின்னமான இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வைத்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் பாமகவோ இதனால் வரையிலும் தங்களின் நிலை என்ன என்பதை தெளிவாக கூறவில்லை. பாமக தலைவரான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த கட்சிக்கும் பிடிகொடுத்து பேசாமல் இருந்து வருகிறார் என்றும், எந்த கட்சியுடனும் தொகுதி உடன்பாடு சம்பந்தமான எந்த விதமான முன்னேற்பாடுகளையும் தயாரிக்கும் நிலையில் அவர் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் பாமகவின் முன்னாள் தலைவராக இருந்த திரு கோகா மணி அவர்களும் சின்னவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனக்கு மரியாதை கொடுப்பதில்லை என்றும், தான் கூறும் எந்த ஆலோசனையையும் அவர் கேட்பதில்லை என்றும் தனது ஆதங்கத்தை மருத்துவரிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்கவே தயாராக உள்ளார். அவருக்கு அதிமுக கூட்டணியில் தொடர்வதே விருப்பம் என்று திரு கோகா மணி அவர்கள் தெரிவித்துள்ளார். அதே சமயத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ அதிமுக அல்லது பாஜக இந்த இரு கட்சிகளில் எது என்றாலும் அதிக இடத்தை கேட்டு வருகிறார்.
ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியானது பாமகவிற்கு 4லிருந்து 5 தொகுதிகள் வரை தர முடியும் என்று கூறியுள்ளது. அதிகபட்சமாக 6 தொகுதிகள். இதற்கு மேல் பாமகவிற்கு ஒரு தொகுதியை கூட தர முடியாது. இதேபோன்று மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்க தயாராக உள்ளதாகவும் கூறியுள்ளார்கள். அதற்கு அடுத்ததாக கட்சிக்கான நிதியை தாங்களே செலவு செய்வோம், எத்தனை தொகுதிகளில் நீங்கள் போட்டியிடுகிறீர்களோ அத்தனை தொகுதிகளுக்கான செலவையும் தாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அதே சமயத்தில் அந்த நிதியை உங்களிடம் தரமாட்டோம் என்றும் திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். இது பாமகவிற்கு மிகுந்த நெருடலாகவே இருந்து வருகிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் பாமக தங்களது கட்சிக்கான நிதியை அவர்களே பெற்று செலவு செய்து வந்தார்கள். இப்பொழுது தங்கள் கையில் நிதி கிடைக்காது என்பது அவர்களுக்கு பேர் அதிர்ச்சியாக உள்ளது. எனவேதான் பாரதிய ஜனதாவுடனான பேச்சுவார்த்தையை நிறுத்திவிட்டு அதிமுகவோடு கடந்த 2 வாரங்களாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார்கள். அதிமுகவும் 7 தொகுதிகளுக்கு மேல் தர தயாராக இல்லை, மாநிலங்களவை இடத்தையும் தர தயாராக இல்லை என திட்டவட்டமாக கூறிவிட்டது. ஆனால் பாமக தரப்போ 10 தொகுதிகள் வரை எதிர்பார்க்கின்றார்கள். இதை கண்டிப்பாக தர முடியாது என அதிமுக திட்டவட்டமாக கூறிவிட்டது. இதனால் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு பேச்சில் ஈடுபட்டுள்ளது பாமக. ஒருவேளை தாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அதிமுகவின் தலைமைக்கு தெரிந்தால் தங்களை அழைத்து தாங்கள் கேட்கும் தொகுதியை கொடுத்து விடுவார்கள் என்ற எண்ணத்தில் இதுபோன்று செய்வதாக அரசியல் ஊடகங்களும் பிரபல பத்திரிகையாளர்களும் விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதேபோன்று பாமகவானது எந்த கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் தேர்தல் வரையில் மட்டுமே அதை அவர்கள் தொடர்வார்கள். தேர்தல் முடிந்த பின்பு அந்த கட்சியையே விமர்சித்து அந்த கட்சியுடனான தொடர்பை முறித்து கொள்வார்கள். தேர்தல் லாபத்திற்காக மட்டுமே பாமக இதனால் வரையிலும் தமிழகத்தில் உள்ள பல கட்சிகளோடு கூட்டணி அமைத்துள்ளது. பாமகவினுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் அது தேர்தலுக்கு 2 அல்லது 3 மாதங்களுக்கு முன்பு கூட்டணியை தொடர்வார்கள். தேர்தல் முடிந்த அதே 2-3 வாரங்களுக்குள் அந்த கூட்டணியை முறித்து கொள்வார்கள். இதுதான் அவர்களினுடைய கடந்த கால வரலாறு என்றும் கூறி வருகிறார்கள். பாமகவினுடைய நிலை என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.